அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ தொடர்ந்து உடலில் உண்டாகக்கூடிய நோய்கள், இந்த நோய்களுக்கு நம்மளுடைய வயிறை சுத்தம் பண்ணுறதோ இல்லை வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன, ரத்தத்தில் வந்து கொழுப்பு வந்து இருக்கலாம், நம்ம அதை வந்து பிளட் டெஸ்ட்டில் வந்து கண்டுபிடிக்கலாம். ரத்தத்தில் வந்து சுகரோட அளவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எதுக்காக வந்து ரத்தம் வந்து சுத்தி பண்ணணும், என்னென்ன அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களுடைய ரத்தத்தை சுத்தி பண்ணுறதன் மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் வந்து கிடைக்கும், ஸோ எப்படி சுத்தி பண்ணுறது, அதற்கான கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளோட உடம்புல தொடர்ந்து செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து மந்தத்தன்மையுடையதாக இருக்குது. நம்ம பசி அளவுக்கு மீறி வந்து அதிகமாக உணவு எடுத்துக்கிறோம், இல்லை வந்து பசிக்காத போது நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறதோ, இல்லை பசி வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து உணவை தவிர்த்துட்டு அதுக்கப்புறமா லேட் நைட்டில் வந்து சாப்பிட்றதோ, ஸோ நம்மளுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவுகளை வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது. அதாவது ஒரு குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் வெப்பத்தை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஸோ அதிகமாக குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நம்ம உடம்போட தன்மைக்கும் நம்மளுடைய பசித்தீயோட அளவுக்கும் ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம உணவை எடுத்துக்கல அப்படின்னா அந்த உணவுகள் வந்து தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து மந்தத்தன்மையை வந்து உண்டாக்கும். ஸோ இதுதான் நம்ம வயிற்றில் ஆமம் உருவாகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நமக்கு செரிமான சக்தி வந்து குறையும் பொழுது வயிற்றில் இந்த ஆமம் வந்து உருவாகி நாளடைவில் வந்து இது நம்மளுடைய ரத்தத்திலையும் வந்து தேவையில்லாத சில பொருட்களை வந்து அதிகப்படுத்தும். முக்கியமாக கழிவுப் பொருட்களை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி கழிவுப் பொருட்களை வந்து அதிகப்படுத்தும் பொழுது தான் நமக்கு முகத்தில் நிறைய பருக்கள் வந்து உண்டாகிறது, ஹார்மோன்ஸில் வந்து ஒரு இம்பேலன்ஸ் வந்து உண்டாகிறது, அதே மாதிரி நமக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது, தோலில் வந்து தடிப்புகள், அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரி படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள், ஸோ Eczema, சொரியாசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு ஆரம்ப கட்டமாக நம்மளுடைய ரத்தம் வந்து பாதிக்கப்படுறது தான் ஒரு முக்கியமான காரணமாக வந்து நம்மளுடைய மருத்துவம் வந்து சொல்லுது. ஸோ நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அடுத்ததாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வந்து வெளியேற்றணும். ஸோ இதன் மூலமாக நம்ம உடம்புல பித்தத்தையும் வாதத்தையும் வந்து சரியான நிலைக்கு கொண்டு வரும்போது தான் இந்த மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி அலர்ஜி, சொரியாசிஸ், Eczema மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு ஸோ அடிக்கடி பிம்பிள்ஸ் வந்து வருது, நான் அதுக்கு வந்து நிறைய க்ரீம்ஸ் போடுறேன், அந்த சமயத்தில் மட்டும் போகுது, ஆனாலும் மீண்டும் வந்து எனக்கு அந்த பிரச்சனைகள் வந்து வருது. அதே மாதிரி உடம்புல அலர்ஜி வந்து இருக்குது, ஸோ Eczema மாதிரியான கண்டிஷன், சில வகையான உணவுப் பொருட்கள் சாப்பிடும்போது மட்டும் வந்து எனக்கு தோலில் வந்து தடிப்புகள் வந்து உண்டாகுது, உடம்பு எப்பவுமே ரொம்ப ஹீட்டாக வந்து இருக்குது, முகத்தில் நிறைய வந்து எண்ணெய் பசை வந்து வடிகிறது. ஸோ இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செபேசியஸ் சிஸ்டம் மாதிரி அவங்களுடைய அந்த வியர்வை கோலங்களுக்கு உள்ளே வந்து கட்டிகள் மாதிரி உருவாகக்கூடிய நிலை, கூடவே வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கும். சரியான தூக்கம் வந்து வராமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அதற்கு வந்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ரத்த சுத்தி கஷாயம் மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரங்கிப்பட்டை, அது கூட வந்து திரிக்கடுகு, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றுமே சேர்ந்தது, கூடவே வந்து நிலவேம்பு, மஞ்சள், இந்த நான்கும் சேர்ந்த கஷாயமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அலர்ஜி சம்பந்தமான விஷயங்கள்லையும் வந்து நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய தோலும் வந்து நல்லா பளபளப்பாக அழகான ஒரு நிலைக்கு வந்து மாறும். ஸோ அதாவது பரங்கிப்பட்டை அப்படிங்கிறது வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஸ்டீராய்டு காம்பவுண்ட் வந்து உங்களுடைய உடம்புல உண்டாகக்கூடிய அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். அதே மாதிரி ரத்தத்தில் உண்டாகக்கூடிய கழிவுகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னாலே வந்து சித்த மருத்துவத்தில் பரங்கிப்பட்டை சேர்ந்த கஷாயம் வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறது உண்டு. ஸோ இந்த பரங்கிப்பட்டை சேர்ந்த கஷாயம் எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தம் வந்து சுத்தியாகும், தோலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக திரிக்கடுகு. இந்த திரிக்கடுகு அப்படிங்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்தது. இது முக்கியமாக உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய ஆமத்தை வந்து சரி செய்யக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு செரிமான சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும் பொழுதோ இல்லை உங்களுடைய அந்த பசித்தீயோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னா முதல்ல அதை சரி செஞ்சால் தான் உங்களுடைய ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து திரிக்கடுகும் வந்து அதில் சேர்த்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி செரிமானத்துக்கு தேவையான அந்த என்சைம்ஸை வந்து தேவையான அளவில் வந்து செக்ரேட் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வாத, பித்த, கஃபம் மூன்றையுமே சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. அடுத்ததாக மஞ்சள். ஸோ மஞ்சள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெஸ்ட்டு கிருமி நாசினின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனால தான் நம்மளுடைய பாரம்பரியத்தில் மஞ்சளை உணவாக மட்டும் இல்லாமல் அதை ஆன்மீக ரீதியாகவும் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நிறைய இடங்களில் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ புதிதாக ஒரு ஆடை அணிகிறோம் இல்லை வந்து புதிதாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடங்குறோம்னா கண்டிப்பாக மஞ்சளை வந்து முதல் விஷயமா வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாகவும் வந்து இது முக்கியத்துவம் வந்து வாய்ந்தது. நம்மளோட உடம்புல முக்கியமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும், இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. அடுத்ததாக நிலவேம்பு. ஸோ இந்த நிலவேம்பு அப்படிங்கிறது நல்லா கசப்பு தன்மையுடையது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இதற்கு இருக்குது. அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் நம்ம இந்த நிலவேம்பு சேர்ந்த கஷாயம், அதே மாதிரி உடம்புல வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து தும்மல் வந்து உண்டாகிறதோ, உடம்புல வந்து சின்ன சின்ன தடிப்புகள் வந்து உண்டாகிறது, இந்த மாதிரி நிலை இருக்கிறவங்களும் நிலவேம்பு வந்து பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரத்த சுத்தி கஷாயம், அதாவது டெர்மா கஷாயம் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கஷாயம் வந்து இப்போ எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ரத்தத்தை சுத்தி செய்து தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய டெர்மா கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள், நிலவேம்பு வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். அது கூட திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது 3 ஈக்குவல் குவான்டிட்டியில், பரங்கிப்பட்டை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடியாக்கி டெர்மா சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த டீ எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு 250 ml நம்ம வந்து தண்ணீரை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணீர் நல்லா சூடான பிறகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த சூர்ணமை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கஷாயம் வந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் வரைக்கும் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு ரத்தம் வந்து சுத்தியாகும். தோல் சம்பந்தமான நோய்கள், அலர்ஜி மாதிரியான நோய்கள் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த கஷாயம் நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்லாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எனக்கு கிடைக்காது டாக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது கூட இன்னும் சில மூலிகைகள் சேர்ந்த டெர்மா கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. ஸோ அந்த மருந்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தம் சுத்தியாகி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்குங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஆமம் எப்படி உருவாகுது, இது எப்படி வந்து ரத்தத்தில் கழிவுகளை உண்டாக்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கஷாயத்தை வந்து நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் வந்து இந்த கஷாயத்தை வந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தம் வந்து சுத்தியாகிறத வந்து பார்க்கலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனை, அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தும் நிரந்தரமாக விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.